மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு தமிழ் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கும் ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில், கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவத்துறை மாபெரும் சாதனைகளை நிகழ்த்தி வெற்றிகளையும் விருதுகளையும் பாராட்டுக்களையும் பெற்று இந்திய மாநிலங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கொளத்தூரில் 360 படுக்கைகளுடன் உருவாக்கப்பட்ட அரசு பெரியார் மருத்துவமனை, 1000 படுக்கைகள் மற்றும் 15 அறுவை சிகிச்சை அரங்குகளுடன் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, 750 படுக்கை வசதிகளுடன் காஞ்சிபுரம் அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை, கிண்டியில் 200 படுக்கைகளுடன் முதியோர்களின் மருத்துவ பராமரிப்பிற்காக தனித்தன்மையுடன் தேசிய முதியோர் நல மையம், 5878 கோடியில் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம், 2854.74 கோடியில் தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம், 1046 கோடியில் 5 புதிய மருத்துவமனைகளுக்கு கட்டடங்கள் என பல்வேறு சிறப்பு வாய்ந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 61.64 கோடி சிறப்பு நிதி ஒதுக்கீட்டில் மக்களை தேடி மருத்துவமானது 200 லட்சம் பயனாளிகளை கடந்து பொது சுகாதார சேவையில் மற்றொரு முக்கிய மைல்கல்லை அடைந்துள்ளது. 1148.24 கோடியில் 54,43,254 கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 1,33,806 பயனாளிகள் ரூபாய் 3178.85 கோடி காப்பீடு தொகையில் பயனடைந்துள்ளனர். இது மட்டுமில்லாமல் மேலும் பல எண்ணிலடங்கா சாதனைகளை நிகழ்த்தி திராவிட மாடல் அரசு மொத்தம் 525 விருதுகளையும் பெற்று மருத்துவ கட்டமைப்பில் இந்தியாவின் மிகச்சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்கிற பாராட்டை பெற்றுள்ளது. ஏற்கனவே உலக நாடுகளில் இருந்தும் மக்கள் மருத்துவத்திற்காக தமிழ்நாட்டை நாடி வரும் நிலையில் இந்த புதிய சாதனையானது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் அரசின் மருத்துவ கட்டமைப்பிற்கு புதிய மணிமகுடமாக உள்ளது.